இறைவா, அனைத்தும் நீ. நமச்சிவாய.
அனைத்தும் நீ.
வணக்கம் அடியவர் பெருமக்களே.
ஆன்மீகம் சொல்லும் பல கருத்துக்களை மனிதன் ஏற்பதில்லை.
அதே சமயம் பகுத்தறிவை அனுபவத்தில் கண்டு உணர்கிறான். ஆன்மீகத்தில் சொன்ன விஷயத்தை நம்பாத மனிதர்கள் இப்போதாவது நம்புங்கள். அகத்திய பெருமான் பல ஆண்டுகள் முன்பே இந்த உலகில் பஞ்சபூத அழிவுகள் உண்டாகும், இதனால் எண்ணற்ற உயிர் சேதாரங்கள் உண்டாகும் என எச்சரிக்கை கொடுத்திருந்தார். அதன்படியே பல அழிவுகள் நடந்த சம்பவங்களைக் காண்போம்.
உலகம் பெரும் அழிவை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்று.
காற்றால் அழிவு, கொரோனா வைரஸ் உலகையே ஆட்டிப் படைத்தது.
இன்னும் சில வைரஸ்களும் கூட.
நீரால் அழிவு, சுனாமி பேரழிவு உலகை பதற வைத்தது.
மேலும் பெரும் நகரங்களில் பெரும் மழை வெள்ள அபாயம். தற்போது நியூயார்க்கில் நடந்த நிகழ்வு.
நிலத்தால் அழிவு சொல்ல முடியவில்லை.
மியான்மர் நிலநடுக்கம், வயநாடு நிலச்சரிவு, ஏன் திருவண்ணாமலை நிலச்சரிவு.
காரணம் மனிதன் செய்த பாவங்கள். அக்னியால் பேரழிவு, விமான விபத்து, ரயிலில் தீ, எரிமலை வெடிப்பு, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம்.
இன்னும் ஆகாயம் மூலம் பேரழிவு எப்போது வருமோ தெரியவில்லை.
ஒருவேளை கந்தக மழை கூட பெய்யலாம். இன்னும் ராகு கேது உராய்வு ஏற்படப் போவதால் அதனால் உருவாகும் கண்ணுக்கு தெரியாத புகைகள். பல மனிதர்களும் உயிர்களும் மாண்டு போவார்கள்.
இனி 6-7 மாதங்கள் உலகத்தில் மிக கஷ்டமான காலங்கள் என்பேன்.
இந்த உலக அழிவை தடுக்க ஒரே வழி சிவபுராணம் என்பேன் என்பது அகத்திய பெருமான் ஜீவநாடி வாக்கு. இப்படிப்பட்ட உலகின் அழிவை தடுக்க வரும் ஜூலை 27, 2025 பாபநாசத்தில் சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. இந்த உலகில் நாமும் ஒருவர். நம்மை அழிவில் இருந்து காத்துக் கொள்ளத்தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. எனவே அனைத்து அன்பர்களையும் சிவபுராணம் பாராயணம் செய்ய அன்போடு அழைக்கிறோம். மேலும் இந்த நிகழ்வில் எண்ணற்ற சித்தர்களும் அனைத்து தெய்வங்களும் உலகாளும் ஈசனும் பார்வதியும் சூட்சமாகவும் கலந்து கொள்ளப் போகிறார்கள். வாருங்கள், அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெரும் புண்ணிய பலத்தையும் பெறுங்கள்.
உலக நன்மைக்காக முதன்முறையாக திருநெல்வேலி மாவட்ட பாபநாசத்தில் மாபெரும் சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனை.
இடம்: திருநெல்வேலி மாவட்ட பாபநாசத்தில் மருது பாண்டியர் திருமண மண்டபம். நாள்: ஜூலை 27, 2025. நேரம்: காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை. அனைவரும் வருக. இறையருள் பெறுக. சர்வம் சிவார்ப்பணம்.